யாரடி நீ? உன்னால முடியாது, இங்கிருந்து போ என்று கேலி செய்தனர்.
ஒரு அடர்ந்த காட்டில் சின்னஞ்சிறிய எறும்பு ஒன்று வசித்தது. பெயர் குட்டி. குட்டி மற்ற எல்லா எறும்புகளை விட மிகவும் சிறியது. அதனால் எல்லோரும் அதை கிண்டல் செய்வார்கள். நீ இவ்வளவு சின்னவள்ட்டி, எப்படி உணவு தேடுவ? மழை வந்தா என்ன செய்வ என்று சிரிப்பார்கள். ஒரு வருடம் கோடை முழுவதும் குட்டி தினமும் சூரியன் உதிக்கும் முன்னாலேயே எழுந்து ஒரு சின்ன இலையை இழுத்துக்கொண்டு உணவு தேடும். மற்ற எறும்புகள் விளையாடிக்கொண்டோ தூங்கிக் கொண்டோ இருக்கும். குட்டி ஒரு அரிசி மணியை கண்டார் கூட, அதை நூறு மடங்கு பெரிதாக இருந்தாலும் ஒரு இலையில் வைத்து இழுத்துக்கொண்டு போகும். வழியில் கல்லும் முள்ளும் வந்தால் தாண்டும், தண்ணி வந்தால் இலை படகாக மாற்றி மிதக்கும். ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காது. கோடை முடிந்ததும் பெரிய புயல் வந்தது. மழை பேய் மாதிரி பெய்தது. மரங்கள் சரிந்தன. எல்லா எறும்புகளின் உணவுக் கிடங்குகளும் வெள்ளத்தில் மிதந்து போய்விட்டன. பெரிய எறும்புகள் எல்லாம் பயந்து அழுதன. நாம எல்லாம் செத்திடுவோம் என்று கத்தின. ஆனால் குட்டி அமைதியாக இருந்தது. ஏனென்றால் அது கோடை முழுவதும் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு உயரமான மலைப்பாறையின் உள்ளே மழைநீர் புக முடியாத ஒரு சின்ன குகையில் பதுக்கி வைத்திருந்தது. அந்த குகையில் போதுமான உணவு இருந்தது. மொத்த காலனியே ஆறு மாதத்துக்கு தாங்கும் அளவுக்கு. பெரிய எறும்புகள் எல்லாம் வெட்கப்பட்டன. அவைகள் குட்டியை தூக்கி ராணி மாதிரி கொண்டாடின. குட்டி சிரித்துக்கொண்டே சொன்னது ஒரே ஒரு வார்த்தை: சின்னவனாக இருந்தாலும் தினமும் ஒரு அடி எடுத்து வைத்தால் ஒரு நாள் மலை கூட கால் கீழே வரும். மாரல்: நீ எவ்வளவு சின்னவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கனவு வைத்திருந்தாலும் சரி, தினமும் ஒரு சின்ன அடி எடுத்து வை. ஒரு நாள் உன் புயல் வந்தாலும் நீ தயாராக இருப்பாய். மற்றவர்கள் உன்னை தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். இந்த கதையை படிக்கும் ஒவ்வொரு முறையும் நினைவில் வைத்துக்கோ, நானும் குட்டி எறும்புதான்.